மிக சிறப்பாக பல்வேறு இடர்பாடுகளுக்கிடையே மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மா.க. ஸ்டாலின் அவர்களே, மாவீரன் குரு இல்லையே என்ற குறையை இன்று இந்த பகுதியிலே, இந்த சோழ மண்டலத்திலே மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின், நான் தினமும் அவருக்கு ஒரு தொலைபேசியிலே பேசுவேன். நாலைந்து பெண்கள் சேர்ந்து நீ வீட்டிற்கு போகும்போது உனக்கு ஆரத்தி சுத்தி போட வேண்டும் என்று சொல்லுவேன். மறுநாள் காலை கேட்பேன், செய்தார்களா என்று கேட்பேன். ஆமாம், செய்தார்கள் என்று சொல்லுவார் அவர். அவருடைய தந்தையார் ஒரு பக்கா கம்யூனிஸ்ட், கலியபெருமாள் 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 அவர் பேர். அவரிடம் ஒரு நாள் சாலை மறியலுக்கு அவரிடம் போய் கேட்கிறார்கள். மா.க. ஸ்டாலின் அப்பா சொல்லுகிறார், நான் கம்யூனிஸ்ட், ஜாதியெல்லாம் எனக்கு கிடையாது என்று சொல்லுகிறார். பதினைந்து வயதே நிரம்பிய ஸ்டாலின், பதினைஞ்சு வயசு அப்போ அவருக்கு, அவர் கலந்து கொள்ளுகிறார். ஸ்டாலின், மா.க. ஸ்டாலின் அவர்தான் இந்த மாநாட்டை, சோழமண்டல மாநாட்டையும் நடத்துகிறார். அதே போன்று தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பேரூராட்சி தலைவராக ஒருவரும் இல்லை, ஆனால் நான் இருக்கிறேன் என்று மார்தட்டி சொல்லுகின்றவர் ஸ்டாலின் அவர்கள். அவர் ஒரே ஒரு நபர்தான். இப்படி பல்வேறு நல்ல குணங்களை உடைய மா.க. ஸ்டாலின் இந்த சோழ மண்டலத்தை இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார். அடுத்து.